வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு, தீவிரமடைந்திருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை இன்று நாளை வரக்கூடிய நாட்களில் எப்படி பொழிய போகிறது, தமிழ்நாட்டின் பிற மாவட்டங்களில் வரக்கூடிய நாட்களில் வானிலையும் மழைப்பொழிவும் எங்கே எப்படி அமையப் போகிறது என்பதை இந்த அறிக்கையில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கோயம்புத்தூர் மாவட்டம் சின்ன கல்லாறு ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் சிங்கோனா ஆறு சென்டிமீட்டர், கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பிடிஓ, கோயம்புத்தூர் மாவட்டம் உப்பசி ஐந்து சென்டிமீட்டர் மற்றும் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம் ஆழியாறு இன் நான்கு சென்டிமீட்டர். மேலும் மூன்று இரண்டு ஒரு சென்டிமீட்டரில் நிறைய இடங்கள் மழை பொழிந்திருக்கிறது. வானிலை அமைப்பை பார்ப்போம். வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒடிசா மற்றும் மேற்கு வங்க கரையோரமாக காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகத்தான் நீடிக்கிறது. இன்னும் அறிவிப்பு வெளியாகவில்லை. ஆனால் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் நீடிக்கிறது. கடலோடு இணைந்த காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாகத்தான் நீடித்து கொண்டிருக்கிறது. இது தரையிலும் கடலிலும் இணைந்த ஒரு சுழற்சியாக கடற்கரை ஓரமாக மேற்கு வங்கம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளா கர்நாடகா வழியாக மகாராஷ்டிரா கோவா வழியாகவும் வலுவாக இருக்கிறது. ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக நுழையக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்று வலுவாக நுழைந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிலே கனமழை பொழிந்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒட்டுமொத்த கோவா, அதாவது கர்நாடகா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை பொழிவு காற்றுடன் பொழிந்து வருகிறது. இப்பொழுது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பின்படி வரக்கூடிய நான் அதாவது வரக்கூடிய ஒரு நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு கன மிக கனமழை பொழிவு தெரிகிறது. அதாவது குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், அதாவது நீலகிரி மாவட்ட நீலகிரி மாவட்டத்தை ஒட்டியிருக்கூடிய மேற்கு மற்றும் வடக்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. அதே போல் கர்நாடகா மாநிலத்தின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கேரளாவோட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளாவிற்கு கனமழை பொழிவு இருக்கிறது. தமிழ்நாட்டின் வால்பாறை உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, கன்னியாகுமரி முதல் வால்பாறை வரைக்கும் உள்ள ஒட்டுமொத்த கேரள எல்லையோர மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. விட்டு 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 பெய்யக்கூடிய அந்த கனமழை பொழிவு சாரல் மழை பொழிவாக உடுமலைப்பேட்டை வரைக்கும், நெகமம் மற்றும் கருமாபுரம், காட்டம்பட்டி வரைக்கும் அவ்வப்பொழுது சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைய பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு பெய்யும் மழை நாளொன்றுக்கு இரண்டு சென்டிமீட்டர் கூட முக்கோணத்துக்கு எட்டும். அதாவது சாதாரணமாக சாரலாக வரக்கூடியது ஒரு நாள் முழுவதும் பெய்தால் குறைந்தபட்சம் இரண்டு சென்டிமீட்டர் அளவிற்கு முக்கோணத்திற்கு மழைப்பொழிவு கிடைக்கும். அதுபோல்தான் தேனி மாவட்டத்திற்கும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டத்திற்கும் சாரல் கிடைக்கும். ஆனால் மலை உச்சியில் கனமழை பொழிவு, அருவியில் நீர்வரத்து அதிகமாக இருக்கும். வால்பாறை பகுதிகளில் பெய்யக்கூடிய மழை சோலையாறு மற்றும் பிற பிற பரம்பிக்குளம் மற்றும் ஆழியாறு பகுதி ஆழியாறு ஆழியாறு அணைகளுக்கு கூடுதல் நீர்வரத்தை கொடுக்கும். அமராவதி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மழை வாய்ப்பு தருகிறது. தற்பொழுது இருக்கக்கூடிய காற்றோட போக்கு வரத்து வழித்தடத்தை பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட காற்று நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர், பந்தலூர் வழியாக வரக்கூடிய, அதாவது வட மேற்கு திசையிலிருந்து காற்று பாலக்காட்டு கணவாயில் நுழையும். நேரடியாக மேற்கு திசையிலிருந்து நுழையாது. காரணம், வளிமண்டல சுழற்சி ஒன்று காற்றை கட்டுப்படுத்தி வழி திசை மாற்றி, அதாவது மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்று வடக்கு திசை நோக்கி திரும்பி வடமேற்கு திசையிலிருந்து தமிழ்நாட்டுக்குள் நுழைகிறது. அதாவது வயநாடு குடகு காற்று அது அட்டப்பாடி மற்றும் வெள்ளியங்கிரி வழியாகத்தான் பாலக்காட்டு கணவாயில் நுழைகிறது. ஆகவே வடமேற்கு திசையிலிருந்து நுழையக்கூடிய காற்றின் காரணமாக கோயமுத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை சுற்றுவட்டார பகுதி, திருப்பூர் மாவட்ட பகுதி வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய நாட்களில் கொடுக்க இருக்கிறது. மேலும் கோ நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று ஈரோடு மாவட்டத்திற்குள்ளேயும் வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மாவட்டத்தோட கர்நாடக எல்லையோர மலை மலைப்பகுதிகளுக்கு சாரல் மழைப்பொழிவை தொடர்ச்சியாக அவ்வப்பொழுது விட்டு விட்டு கொடுத்தாலும் சில நேரங்களிலே பதினைந்தாம் தேதி நாளையும் பதினாறாம் தேதி நாளைய மறுநாளும் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி வரைக்கும் சாரல் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேட்டூர், கொளத்தூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தை அவட தாண்டி சேலம் மாவட்டம் மேட் அது சேலம் மாவட்டம் மேட்டூர், கொளத்தூர் வரைக்கும், அதையும் தாண்டி சேலத்துக்கு கூட சாரல் மழை பொழிவு கிடைக்கும் வகையில் சாரல் பதினைந்து பதினாறாம் தேதி வலுவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தென்மேற்கு பருவமழை கேரள, கர்நாடகாவிலே பதினைந்து பதினாறாம் தேதி வலுவாக, கனமாக, மிக கனமழை பொழிவாக, அதிக கனமழை பொழிவு கூட வாய்ப்பிருப்பதற்கு சூழ்நிலை தெரிகிறது. ஆக நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழை பொழிவு வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளிலே கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு பகுதி முழுவதுமே கொடுத்து அது கோயம்புத்தூருக்கு சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே மிதமான மழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். அது திருப்பூர் மாவட்டத்திற்கு கூட அது சாரல் மழைப்பொழிவாக எட்டலாம். அதையும் தாண்டி கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் சாரல் மழைப்பொழிவு எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினைந்து பதினாறாம் தேதியை நினைவில் கொள்ளுங்கள். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கன மிக கன மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கிறது. அதே சாரல் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. பதினைந்து பதினாறாம் தேதி நீங்கள் நீலகிரி மாவட்டத்திற்கோ அல்லது வால்பாறை பகுதிக்கோ சுற்றுலா செல்வதை தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நீலகிரி மாவட்ட பகுதிகளில் குறிப்பாக அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகள், மேலும் கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட பகுதிகள், அதேபோல் முதுமலை உள்ளிட்ட பைக்காரா உள்ளிட்ட பகுதிகளுக்கு காற்றுடன் கனமழை பொழிவு பதினைந்து பதினாறாம் தேதி தெரிகிறது. அதே போல் வால்பாறை பகுதிகளிலையும் காற்றுடன் கனமழை பொழிவு பதினைந்து பதினாறாம் தேதி தெரிகிறது. கன்னியாகுமரி மாவட்டம் முதல் வால்பாறை வரைக்கும் இடைப்பட்ட பகுதிகளிலையும், அதாவது முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதி, ஏலக்காய் சாகுபடி பகுதி, கேரளா பகுதி மற்றும் இடுக்கி அணைக்கட்டு பகுதி, மூணாறு பகுதிக்கு சுற்றுலா செல்வதை கட வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் குற்றால அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் குற்றால அருவியில் குறைந்த நீர் கொட்டினாலும் அல்லது திடீரென்று அதிக நீர் கொட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை முன்னெச்சரிக்கையாக தெரிவிக்கிறேன். பதினைந்து பதினாறு மட்டும் மேற்கு தொடர்ச்சி மலை சுற்றுலா தலங்களுக்கு செல்வதை தவிர்த்திட வேண்டும். கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் பதினைந்து பதினாறாம் தேதி கனமழை காத்திருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலையில். அங்கே பெய்யக்கூடிய வேகத்தை பொறுத்து அது உள் மாவட்டங்கள் வரைக்கும் கூட சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். கர்நாடகாவிலே மைசூரு மற்றும் மாண்டியா, சாம்ராஜ் நகர் வரைக்கும் வரக்கூடிய சாரல் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் சாரல் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு தெரிகிறது. அதாவது தேன்கனிக்கோட்டை, அஞ்சட்டி, அதனை தாண்டி அதாவது தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட ஒகேனக்கல் மற்றும் பெண்ணாகரம் பகுதியிலெல்லாம் சாரல் மழைப்பொழிவு தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட சேலம் ஒசூர் சாலை வரைக்கும் கூட அந்த சாரல் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதையும் தாண்டி துளி துளியாக சாரல் விடுவதற்கும், அதனை தாண்டி சென்னை வரைக்கும் வெப்பசலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை இணைந்த ஒரு சாரல் மழைப்பொழிவை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், வேலூர் போன்ற மாவட்டங்களுக்கும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்களுக்கு சாரல் தூறல் மழைப்பொழிவையும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு கன மிக கன மழைப்பொழிவையும், கணவாய் பகுதிகள் வழியாக வரக்கூடிய காற்று திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்ட கணவாய் பகுதிகளிலையும், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தென்காசி மாவட்ட, தேனி மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையையும் தாண்டி மேற்கு பகுதியில் அந்த மாவட்டத்தின் மேற்கு பகுதியில் சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை பொழிவையும், கன்னியாகுமரி மாவட்டத்தோட ஒட்டுமொத்த பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவையும், அதே போல் மாஞ்சோலை மற்றும் நாலுமுக்கு, ஊத்து போன்ற பகுதிகளுக்கு தென் அதாவது வட மேற்கு திசையிலிருந்து, அதாவது பாபநாசம் பகுதியிலிருந்து மாஞ்சோலை பகுதியை நோக்கி மழைப்பொழிவு வந்து மாஞ்சோலை பகுதி மற்றும் பாபநாசம் அணைக்கட்டு பகுதிகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மழை இருக்கக்கூடிய நிலையில் காற்று வடமேற்கு திசையிலிருந்து தென்கிழக்கு திசை நோக்கி வந்து பிறகு கிழக்கு திசை நோக்கி திசை மாறும் என்பதனால் கண்டிப்பாக கணவாய் பகுதிகளில் கணவாய் பகுதிகளை ஒட்டி உள்ள உள்பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஒரு வித்தியாசமான மழைப்பொழிவாக இது அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது விட்டு விட்டு சாரல், காற்றுடன் மழை என்று இருக்கும். அதாவது அச்சப்பட தேவையில்லை. மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளில் தான் காற்றுடன் மழை இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் அதாவது வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதி, தேனி மாவட்ட மே மேற்கு பகுதி, அதே போல் போடிமெட்டு பகுதி, கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதியில், அதே போல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில், வயநாடு, குடகு போன்ற பகுதிகளில் காற்றுடன் மழை இருக்கும். சாதாரணமாக வழக்கமாக வீசக்கூடிய காற்றை விட சற்று கூடுதல் காற்றுடன் மழை இருக்கும். சாரல் மழைப்பொழிவு உள்ளே வரைக்கும் எட்டும். அந்த மழைப்பொழிவுலையும் காற்று இருக்கும். ஆகவே வழக்கமாக பொள்ளாச்சி தெற்கு பகுதியிலிருந்து உடுமலைப்பேட்டைக்கு வரக்கூடிய காற்று இல்லாமல் இந்த ஆண்டு இப்பொழுது வரக்கூடிய பதினைந்து பதினாறில் பெய்யக்கூடிய மழையில் வரக்கூடிய காற்று வந்து கிணத்துக்கடவிலிருந்து முக்கோணம் நோக்கி காற்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சார் வட மேற்கு திசையிலிருந்து தென் கிழக்கு திசை நோக்கி வந்து பிறகு பழனி உள்ளிட்ட பகுதியை நோக்கி அந்த சாரல் திரும்பும். ஆகிய காரணமாக கற்பனை செய்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை. மழை பொழிவு என்பது சாரல் மழைப்பொழிவு தான் தமிழ்நாட்டிற்கு. மேற்கு தொடர்ச்சி மலை கணவாய் பகுதிகளில் கொஞ்சம் மிதமான மழைப்பொழிவு இருக்கும். மலை பகுதிகளில் தான் வரக்கூடிய பதினைந்து பதினாறு தேதிகளில் கனமழை பொழிவு இருக்கிறது. அதற்கு பிறகும் சாரல் மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். வரக்கூடிய இருபதாம் தேதி வரைக்கும் சாரல் மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு இருக்கிறது. வயநாடு மற்றும் குடகு பகுதிகளுக்கும் நீலகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் வால்பாறை பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய இருபதாம் தேதி வரை தெரிகிறது. பிறகு ஒரு இடைவெளி கொடுத்தாலும் மாத இறுதியில் மீண்டும் ஒரு நிகழ்வால் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இடைவெளி கொடுக்கும் நாள்களில் வெப்பச்சலன மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே பெரிய அளவில் தமிழ்நாட்டில் உள்பகுதிகளில் மழை இல்லாவிட்டாலும் சாரலும் மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் உள் மாவட்டங்களில் கொடுக்கும். கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களில் சாரல் மழை பொழிவு எட்டும் என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.